நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்து வரோம். உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு விசுவாவசு வருடம் நாலாம் தேதி பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை. சதுர்த்தி தேதி வந்து மூணு இருபத்தி நாலு பகல். அதுக்கப்புறம் வந்து பஞ்சமி தேதி. கேட்டை நட்சத்திரம் முழு நாள். பிரதமை பிரத பிரதமை நாளைக்கு மேசராசி சந்திராஷ்டமம். ராகு காலம் ஒன்று நாற்பத்தி ஒம்பதுலேருந்து மூணு இருபத்தி ரெண்டு வரலும். யமகண்டம் ஆறு காலைல ஆறு மணிலேருந்து ஏழு முப்பத்தி மூணு வரலும் இருக்குது. சுபஹோரைகள் நாளைக்கு நல்ல நேரம் என்னன்னா காலையில் ஒம்பது ரெண்டுலேருந்து பத்து முப்பத்தி ரெண்டு வரலும். அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டுலேருந்து ஒன்று நாற்பத்தெட்டு வரலும். அப்புறம் வந்து பிற்பகல் நாலு முப்பத்தி ரெண்டுலேருந்து ஏழு ரெண்டு வரலும். இரவு எட்டு ரெண்டுலேருந்து ஒம்பது ரெண்டு வரலும். நாளைக்கு அசுப நாள், ஏப்ரல் பதினேழு. வேறு ஒன்றும் சிறப்பான அம்சம் நாளைக்கு எதுவும் இல்லை. நாளைக்கு குரு குருவாரம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மேனி குருவே நமக. எல்லாம் வல்ல குருவருள் அனைவருக்கு அனைவருக்கும் கிடை கிடைத்திட பிரார்த்திக்கிறேன். வர வெள்ளிக்கிழமை வந்து குலதெய்வம் பற்றி பற்றி ஒரு சின்ன காணொளி வெளியாக வெளியாக்கி விட போகிறோம். குலதெய்வ வழிபாடு ஏன், அது எப்படி வந்தது, அதை பற்றி ஒரு சின்ன காணொலியாக வர வெள்ளிக்கிழமை வெளியிட போகிறேன். எல்லாம் வல்ல இறையருள் அனைவருக்கும் கிடைத்திட கண்டிப்பாக பிரார்த்திக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினசரி தேவாரம் வழங்கிட்டு இருக்கிறேன். ஒரு சிறப்பு அம்சமாக இன்றைக்கி நாம் வந்து காவல் தெய்வம் காவல் தெய்வம் மாசாணி அம்மன் மாசாணி அம்மனி அம்மனை பற்றி நம்ம ஓரளவு தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி கூட ஐயா கோயிலை பற்றி காவல் தெய்வத்தை பற்றி போட்டிருந்தேன். மாசாணி அம்மன் காவல் தெய்வமாக வணங்கப்படுகிறாள். அவள் ஆதிபராசக்தியின் அவதாரமாக கருதப்படுகிறாள்.
இவரது தலைமை கோயில் இந்தியாவில் தமிழ்நாடு மாநிலத்தில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள ஆனைமலை பொள்ளாச்சி பகுதியில் அமைந்துள்ளது. தெற்கே தலை வைத்து படுத்திருக்கும் தோரணையில் காணப்படுகிறாள். அவள் நான்கு கைகளில் ஒரு டமருவை வைத்திருக்கிறாள். அதை சுற்றி ஒரு பாம்பு, ஒரு நெருப்பு கிண்ணம், குங்குமம் கொண்ட ஒரு கிண்ணம் மற்றும் ஒரு திரிசூலம் ஆகியவற்றை கொண்டிருக்கிறாள் மாசாணி அம்மன். மாசாணி அம்மன் மூலவர் சன்னதிக்கு எதிரே அமைந்துள்ள திரிசூலத்தை சுற்றி வந்தால் எந்த நோயும் குணமாகும். நீதி தேடுபவர்கள், உடைமைகள், உடைமைகளால் இழந்தவர்கள் மற்றும் கூட்டாளிகள் அல்லது நண்பர்களால் ஏமாற்றப்பட்டவர்கள், தங்கள் எதிரிகள் தங்கள் தவறான செயலால் பாதிக்கப்படுவதற்கு இக்கோயிலுக்கு வருகை தந்து நீதிமன்றமாக இந்த கோயில் உள்ளது. கோயிலின் மேற்கு பகுதியை லிங்கத்தை போன்ற ஒரு கல் உள்ளது. இங்கு நியாய நியாயம் நியாயம் தே தேடுபவர்கள் சிவப்பு மிளகாயை அரைத்து, மாசாணி அம்மனோட சிறப்பம்சம் இருக்கு பாருங்க, கல்லில் பூசி தங்கள் பிரச்சனைகளை அனைத்தும் தீர்க்கப்பட வேண்டும். தங்கள் எதிரிகள் உங்களுக்கு உரிய தண்டனை தங்களுக்குரிய தண்டனையை பெற வேண்டும் என்று விரும்புகிறார்கள். வில்லி, சூனியம், எந்திரம், ஏவல் போன்ற பெரும் வகையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிளகாய் அரைத்து நீரில் கல்லில் பூசி தனக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று வேண்டினால் தப்பு செய்தவர்கள் மாசாணி அம்மன் தண்டிப்பாள். திருமண தடை நீங்கும் பரிகாரங்களும் இந்த ஆலயத்தில் செய்யப்படுகிறது. இது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஆனைமலை பகுதியில் இருக்கிற மாசாணி அம்மன் ஆலயத்தில் இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தினால் இப்போ தான் அபிஷேகம் முடிச்சதுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. வாசாரெல்லாம் காத்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனாலும் என்னுடைய கடமை செய்யறதுக்காக தான் நான் இப்படி உணர்ந்தேன். எல்லா உள்ள இறைவர்கள் அனைவரும் கிடைத்திடும். மறுபடியும் காணொலியை பாருங்கள். உங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள் இன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோ இன்றைக்கி போடல. நாளைய பஞ்சாங்கம் மற்றும் மாசாணி பற்றி தான் சொல்லியிருக்கேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.